அன்பார்ந்த மேசராசி நேயர்களுக்கு நமஸ்காரம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு புத்தாண்டு பலன்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் வருடம் கிரகங்களுடைய அமைப்பை பார்க்கும் பொழுது மேச ராசிக்கு தர்ம கர்மாதிபதி யோகம் அமைஞ்சு ஆண்டு ஆரம்பிக்குது. தொழில் செய்கிறவங்களுக்கு, உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு, வேலை செய்கிறவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் வருடம் சிறப்பாக இருக்கும். எவ்வளவு தேடியும் வேலை கிடைக்கவே இல்லையேன்னு ஆதங்கப்பட்டவங்களுக்கும், தொழிலை தொடங்கி ஒழுங்காக நடத்த முடியலையேன்னு ஏக்கப்பட்டவங்களுக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் வருடம் அவங்களுடைய வாட்டங்களை போக்குற விதத்தில் அமைந்து வரும். புதிய வேலை வாய்ப்புகள், தொழில் வாய்ப்புகள் நிறைய பேருக்கு உருவாகும். வெளிநாடு போகிறதுக்காக காத்திருந்தவங்களுக்கு நல்ல பலன்களை கிடைக்கும். ரெண்டாம் இடத்துல ராகு அமர்ந்து ரெண்டாம் இடத்திற்கு உங்கள் யோகாதிபதியின் பார்வையும் கிடைக்க பெற்றிருக்கிறதால குடும்பத்தில் இருந்த கஷ்ட நஷ்டங்கள் எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். குடும்பத்தில் இருக்கிற வேண்டா வெறுப்பான விஷயங்கள், மனஸ்தாபங்கள், குடும்பத்தில் இருக்கிற பிரிவுகள், சண்டை சச்சரவுகள், இது எல்லாத்துக்குமே ஒரு முடிவு காலம் கொடுக்கிற விதத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் வருடம் மேசராசிக்காரங்க அனைவருக்குமே அமைந்து வரும். தனஸ்தானம் வலுவாக இருக்கிறதுனால காசு பண சமாச்சாரம் இனி அதிகமாக உங்களுக்கு புழங்க ஆரம்பிக்கும். தொடர்ந்து பல வருடங்களாக விரயங்களையே பார்த்து வந்தவங்களுக்கு இனி தன வரவின் காரணமாக சேமிப்புகளை பார்க்க ஆரம்பிப்பீங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் திருப்திகரமாக இருக்கும். உங்களுடைய சேமிப்புகளுக்கான எல்லா விஷயங்களையும் இந்த வருடம் செய்ய முடியும். வாக்குஸ்தானம் பலமாக இருக்கிறதுனால கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். மற்றவங்களை கவர்ந்து இழுக்கக்கூடிய விதத்தில் உங்களுடைய பேச்சாற்றல் இருக்கும். பேசியே எல்லா காரியங்களையும் சரி செஞ்சு வந்துடுவீங்க. வாயுள்ள புள்ள பொழைச்சிக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பேச்சை மூலதனமாக வச்சு செயல்படுற எல்லாத்துக்குமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் வருடம் மிக அற்புதமான வருடமாக இருக்க போகுது. உங்களுடைய பேச்சாற்றலின் மூலமாக உங்களுடைய பொருளாதார தேவைகளை மேம்படுத்தி கொள்ள முடியும். முடிக்க முடியாத விஷயங்களை கூட உங்களுடைய பேச்சாற்றல் மூலமாக முடித்து சாதிச்சு காட்டுவீங்க. உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கும் தொழில் செய்கிறவங்களுக்கும் அவங்களுடைய பேச்சு இந்த வருடம் மிக பக்கபலமாக இருக்க போகுது. புதிய திட்டங்கள் செயல்படுத்த முடியும். வாடிக்கையாளர்களை அவங்க பக்கம் இழுக்க முடியும். கான்ட்ராக்ட் பேஸில் வேலை செய்கிறவங்களுக்கு எல்லாமே மற்றவங்களை கன்வின்ஸ் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது வரைக்கும் உங்கள் பிரச்சனைக்கே வழி தெரியாமல் முழிச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இனி மற்றவங்களுடைய பிரச்சனைக்கு நீங்கள் சொல்யூஷன் சொல்கிற அளவுக்கு உங்களுடைய ஆற்றல் அதிகரிக்கும். வெளி வட்டாரத்தில் உங்களுக்குன்னு ஒரு மதிப்பு மரியாதை உயரும். நான்காம் இடம் பலம் பெற்றிருக்கிறதுனால அம்மா வழியில் இருந்த சங்கடங்கள் முற்றிலுமாக விலகும். தேக ஆரோக்கியம் பலம் பெறும். அம்மா வழி உறவுகளில் சங்கடங்கள் குறையும். அம்மா வழியில் சண்டை சச்சரவுகள், மனஸ்தாபங்கள், கஷ்டங்கள் இருந்தாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் தானாகவே விலகி சுமூகமான உறவுகளை பார்க்க முடியும். தாய் வழி சொத்துக்கள் மூலமாக ஆதாயம் இருக்குது. பூர்வீக சொத்துக்கள் வழியில் ஆதாயம் இருக்குது. வீடு வாகன சேர்க்கை நிறைய மேசராசிக்காரர்களுக்கு தானாகவே வந்து அமையும். பல நாட்களாக திட்டம் போட்டிருப்பீங்க, ஆனால் செயல்படுத்த முடிஞ்சிருக்காது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் இதெல்லாமே தானாக உங்களுக்கு அமைந்து வரும். குழந்தைங்க படிப்பு விஷயத்தில் ரொம்பவுமே அக்கறை எடுத்து செயல்பட்டு வருவாங்க. மந்தமாக இருக்கிற குழந்தைங்கள்லாம் துரு துருன்னு செயல்பட ஆரம்பிப்பாங்க. குறிப்பாக குழந்தைங்களுக்கு தேக ஆரோக்கியம் அதிகரித்து வரும். விளையாட்டு, போட்டி, பந்தயம் இது எல்லாத்துலேயுமே குழந்தைங்களுக்கு ஈடுபாடு அதிகரிக்கும். குழந்தைங்க எல்லா விஷயங்களையுமே ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்பட்டு வருவாங்க. மற்றவங்களுடைய கவனங்களை ஈர்த்து வருவாங்க. வாகன சுகம் அதிகம் இருக்குது. பழைய வாகனங்களை குறித்து புதிதாக வாங்கலாம், இல்லைன்னா சொகுசான வாகனங்களை வாங்கலாம். வாகன கோளாறுகள் குறைய ஆரம்பிக்கும். இதற்கு முன்னாடியெல்லாம் வாகனங்களில் நிறைய விரயங்கள் ஏற்பட்டிருக்கும். தேவையில்லாத செலவுகள் நிறைய பேருக்கு உருவாகிக்கிட்டே இருக்கும். மேசராசிக்காரங்க பிரயாணம் நிறையா செஞ்சுருப்பீங்க. அதனாலேயே நிறைய பேருக்கு வாகன பழுதுகள் அடிக்கடி ஏற்பட்டுட்டு இருந்திருக்கும். அப்படி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் வாகன கோளாறுகள், வாகனங்கள் வழி விரயங்கள் இதெல்லாமே குறைய ஆரம்பிச்சிடும். புதிய சேர்க்கைகள் அதிகமாகும். ஆறாம் இடமும் பன்னிரெண்டாம் இடமும் பலம் பெற்றிருக்கிறதுனால வேலை செய்கிறவங்களுக்கு, உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கெல்லாம் சுபீட்சமான வருடமாக இருக்கும். புதிய வேலை வாய்ப்புகள் வந்து அமையும். வெளிநாடு சமாச்சாரங்கள் திருப்தியாக இருக்கும். கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். வசூலாகாத கடன்கள் வசூலாகும். எதிர்பார்த்த இடங்களிலிருந்து கடன்களை பெற முடியும். அதிலும் குறிப்பாக கல்விக்காகவும் தொழிலுக்காகவும் கடனை எதிர்பார்த்திருக்கிறவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம். இந்த விஷயங்களுக்காக ஏற்கனவே கடன் வாங்கி இருக்கிறவங்க திருப்பி கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் தானாக உருவாகும். உடல்நல பிரச்சனைகள் சீராகும். வழக்குகள் சாதகமாகும். குடும்பத்தில் மருத்துவ விரயங்கள் குறையும். உடல்நல தொந்தரவுகளுக்காக என்னென்னலாம் செஞ்சுருப்பாங்க, ஆனால் ஒன்று போனால் இன்னொன்று வந்துக்கிட்டே இருந்திருக்கும். இப்போ இந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று உடல்நல பிரச்சனையில் ஒரு முற்றுப்புள்ளியை வைக்கும். சொந்தக்காரங்க மத்தியில் நல்ல பேரை எடுக்க வைக்கும். இதுக்கு முன்னாடி சொந்தக்காரங்க தேவையில்லாமல் சங்கடம் கொடுத்துருப்பாங்க. ஒரு ஒட்டுறவு நிலை அப்படிங்கிறதே இருந்திருக்காது. தேவையில்லாமல் வந்து வம்பிழுத்திருப்பாங்க. இப்படி சொந்தக்காரங்க வழியில் தேவையில்லாத பிரச்சனைகள், சங்கடங்கள் எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். நட்பு வட்டாரங்கள் அதிகரிக்கும். நண்பர்கள் வழியில் சகாயங்கள் அதிகம் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே உங்களுடைய காரியங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருப்பாங்க. குடும்பத்தில் இருக்கிற எல்லாருமே சகாயமாக இருப்பாங்க. கணவன் மனைவிக்குள்ள அக்கறை அதிகரிக்கும். குழந்தைங்களுடைய சமாச்சாரம் சுமூகமாக இருக்கும். மொத்தத்தில் இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படிங்கிறது சும்மா இருந்தவங்களையும் செயல்பட வைக்கும். அப்படி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் உங்களுடைய காரியங்கள், நீங்கள் செய்யக்கூடிய வேலைகள் மற்றவங்க மத்தியில் சிறப்பான விஷயங்களை பார்க்க முடியும். மற்றவங்க கண் திருஷ்டி படுற விதத்தில் உங்களுடைய காரியங்கள் அமையும். அந்த அளவுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் மேசராசிக்காரங்க சிறப்பாக செயல்பட்டு வருவாங்க. நமஸ்காரம்.